வேதவினா போட்டி பைபிள் ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்முடைய வேதனா போட்டி மூலமாக ஜனவரி மாதம் 6ஆம் தேதி அனுதின தேர்வு தொடங்கப்பட்டது. எல்லோரும் உற்சாகத்தோடு தேர்வு எழுதி கொண்டு வருகிறீர்கள். அநேக மாவட்டங்களிலிருந்து புதிதாக இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் இணைந்தவர்கள் யாருக்கு பதில் அனுப்ப வேண்டும் என்று அநேகர் உங்களுடைய சந்தேகத்தை கேட்டீர்கள். உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற அட்மின் யார் என்று நம்முடைய vedhavinapotti.org இணையதளத்தில் நீங்கள் பார்த்தால் உங்களுடைய மாவட்ட தலைவர் யார் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நீங்கள் பார்த்து அவர்களுக்கு உங்களுடைய பதிலை நீங்கள் அனுப்பலாம். அவர்கள் உங்களை வழிநடத்துவார்கள். அது மாத்திரமல்ல, 6ஆம் தேதி முதல் நாள் தொடங்கப்பட்ட அனைத்தின தேர்வுகளில் உற்சாகமாக கலந்து கொண்ட மாவட்டங்களில் எந்த மாவட்டம் முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் இடத்தை பிடித்திருக்கிற மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம். 235 நபர்கள் எழுதி உற்சாகத்தோடு முதலிடத்தை பிடித்திருக்கிறார்கள். இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிற மாவட்டம் சென்னை மாவட்டம். 193 நபர்கள் தேர்வு எழுதி உற்சாகத்தோடு இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி 167 நபர்கள் எழுதி உற்சாகத்தோடு மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். நான்காவது இடத்தை பிடித்திருக்கிற மாவட்டம் மதுரை மாவட்டம். 141 நபர்கள் எழுதி நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். ஐந்தாவதாக கோயமுத்தூர் மாவட்டம் 111 நபர்கள் எழுதி உற்சாகத்தோடு ஐந்தாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். ஆறாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் 106 நபர்கள் எழுதி உற்சாகமாக ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறார்கள். இதே போல அநேக மாவட்டங்கள் அடுத்தடுத்த இடத்தை பிடித்து அவர்கள் உற்சாகத்தோடு தேர்வு எழுதி கொண்டு வருகிறார்கள். நீங்களும் எங்களோடு இணைந்து தேர்வு எழுத ஆர்வம் என்றால் இன்றே ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய மாவட்டத்தை அனுப்பி வையுங்கள். நாங்கள் குழுவில் இணைத்து விடுவோம். நீங்கள் உற்சாகத்தோடு தேர்வு எழுதுங்கள், பரிசு வெல்லுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வேதனா போட்டி மூலமாக முழாண்டு தேர்வு நடத்தப்பட்டு ரிசல்ட் வெளியிடப்பட்டது. இப்பொழுது கூட வின்னர் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. யார் பரிசு பெற்றார்கள் என்று நீங்கள் நம்முடைய vedhavinapotti.org பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய தேர்வு நம்பரை பதிவு செய்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, இந்த பரிசுகள் சற்று கொஞ்சம் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் அநேக நபர்களாக இருக்கிறதுனாலே கொஞ்சம் பிரித்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தயவாக இந்த முறையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அநேகருக்கு 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக பரிசு இந்த 2025 வழங்கப்படும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு சில பரிசுகள் ஏற்கனவே எழுதப்பட்ட தேர்வுகளில் வராமல் இருந்தால் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த வேதனா போட்டிக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நீங்கள் தாங்குங்கள், அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். பல லட்சம் பேர் இணைந்து தேர்வு எழுதி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you.